திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூரில் உணவுத்துறை அமைச்சர் தலைமையில் நடைபெற்ற மின் பகிர்மான கோட்ட அலுவலக திறப்பு விழாவில் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் புகைப்படத்தை அந்த அலுவலகத்திற்கு பின்புறம் உள்ள குப்பை தொட்டியில் வீசி எறிந்துள்ளனர். கட்சி வித்தியாசமின்றி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களின் மதிப்பை பெற்றவரும் அகில உலக தமிழர்கள் போற்றும் ஒப்பற்ற ஒரே அரசியல் தலைவரும் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகியோர் வழியில் தமிழ்நாட்டை நீண்ட காலம் ஆண்ட பெருமைக்குரியவருமான பாரதி கண்ட புதுமை பெண் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் புகைப்படத்தை ஓர் அரசு விழாவில் குப்பை தொட்டியில் வீசி எறிந்திருப்பது திமுக அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் உச்சக்கட்டம். விலையில்லா அரசின் திட்டத்தின் மூலம் உணவு பாதுகாப்பினை உறுதிப்படுத்தியவரும் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலைத்து நிற்க காரணமானவரும் ஏழை எளிய மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை வழங்கி அவர்களுடைய மனங்களில் நீங்கா இடம் பிடித்து இருப்பவருமான இதய தெய்வம் அம்மா அவர்களின் புகைப்படத்தை குப்பை தொட்டியில் வீசியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. இன்றைக்கு அம்மா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் திமுக ஆட்சியே அமைந்திருக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த அளவுக்கு மக்கள் சக்தியை பெற்றவர் அம்மா அவர்கள். மின்குறை மாநிலமாக இருந்த தமிழகத்தை மின்மிகை மாநிலமாக மாற்றிக்காட்டி சாதனை படைத்த அம்மா அவர்களின் புகைப்படத்தை மின் பகிர்மான கோட்ட அலுவலக திறப்பு விழாவில் வைத்து போற்றுவதற்கு பதிலாக அவரை அவமதிப்பது நாகரிகமற்ற செயல். இது திமுக அரசின் கேவலமான ஆட்சியை வெளிப்படுத்துகிறது. இனி வருங்காலங்களில் இதுபோன்ற பண்பாடற்ற செயல்களில் ஈடுபடுவதை திமுக அரசு நிறுத்திக் கொள்ள வேண்டும். அரசியல் நாகரிகம் கற்று நாகரிகத்தோடு திமுக நடந்து கொள்ள வேண்டும்.